Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் ரோட்டோரமாக இருக்கிற கடைங்களில் வந்து கறி தோசை வந்து ஒரு செட் கறி தோசை எவ்வளோக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த vlogல பார்க்க போகிறோம். ஒரு செட் கறி தோசை பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க, புதுசாக பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.